Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கான வீட்டு தொழில் வாய்ப்புகள். பெண்கள் வீட்டிலிருந்து எந்த மாதிரியான வேலை வாய்ப்பு செய்யலாம், அதை பற்றி வந்து நான் இன்றைக்கி உங்கள் வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். பெண்களுக்கு வந்து எப்போவுமே வந்து வீட்டில் நிறைய வேலை இருந்துகிட்டே இருக்கும். என்ன தான் அவங்க வீட்டில் நிறைய வேலையாக இருந்துகிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு பண தேவைகளும் வந்து அதிகமாக இருக்கும். இன்னும் சில பெண்கள் பார்த்திங்கன்னா படிச்சிருப்பாங்க. படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து வெளியே போய் வேலை செய்ய முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். அதுலேயுமே வந்து அவங்களால வந்து படிச்சிருக்கோம், ஆனால் நம்மளால் வந்து செய்ய முடியலையே, என்ன பண்ணுறது சொல்லிவிட்டு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கும். மேலே தொழில் செய்கிறதுக்கு தேவையான முதலீடு, என்ன செய்கிறது, எந்த தொழில் செய்கிறது, இது போல் வந்து பல பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தீர்வாக இருக்கும். நான் சொல்ல போகிற ஒன்பது தொழில்களில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தொழில் வந்து கை கொடுக்கும். உங்களுடைய சொந்த காலில் நிற்கிறதுக்கு இது வந்து ரொம்பவுமே வந்து உதவியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் வந்து ஹோம் பேஸ்ட் பேக்கரி. அதாவது நீங்கள் வீட்டில் இருந்து பேக்கரி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பேக்கரினால எப்போவுமே வந்து கேக், ஸ்நாக்ஸ் அது மட்டும்தான் உங்களோட நினைவுக்கு வரும். ஆனால் இப்போ எல்லாருமே வந்து அது போல் வந்து விரும்புறது இல்லை. இப்போ அவங்க வந்து சத்தான ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியான ஃபுட்ஸை தேடி போயிட்டுருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் வந்து வீட்டிலேயே இருந்து தயாரிக்கக்கூடிய ரொம்பவுமே வந்து சத்தான ஃபுட்டை நீங்கள் ரெடி பண்ண தெரிஞ்சிருந்தால் போதும். வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய ரொம்பவுமே வந்து சத்தான நவதானிய உணவுகள், ஓட்ஸ் வச்சு தயாரிக்கக்கூடிய லட்டு, இது போல் வந்து சத்தான உணவுகளில் ஏதாச்சும் நீங்கள் தயாரித்து சேல் பண்ண தெரிஞ்சாலே போதும். இது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, உங்களுக்கு சத்தான வீட்டிலேருந்தே ரெடி பண்ணக்கூடிய ஃபுட்டெல்லாம் தயாரிக்க தெரியும். இதை நீங்கள் எப்படி சேல் பண்ணுறதுன்றதை பற்றி உங்களுக்கு டவுட் இருக்கும். அது என்னென்னா, உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற பேக்கரிஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டிங் பண்ணலாம். இது போல் சத்தான ஃபுட்ஸ் நாங்கள் ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணுறது, மார்க்கெட்டிங் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோன் மூலமாக வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இது போல் விஷயத்துலேயே நீங்கள் வந்து உங்களுடைய இந்த ஃபுட்டை வந்து நீங்கள் மார்க்கெட் பண்ணலாம். ரொம்பவுமே வந்து ஈஸியாக இதெல்லாம் நீங்கள் எல்லாருமே வந்து வாங்குறதுக்கு விருப்பமாக இருப்பாங்க. ஆரம்பத்தில் இது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் போக போக வந்து இந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீட்டிலேருந்து செய்யக்கூடிய அடுத்த தொழில் பார்த்தீங்கன்னா கோச்சிங் கிளாஸ். கோச்சிங்னா வந்து நம்ம வீட்டிலேருந்தே சொல்லித்தரக்கூடிய பாடம் எடுக்கிறது தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது மட்டுமே வந்து நம்ம கிளாஸ் எடுக்கிறது கோச்சிங் வந்து வராது. உங்களுக்கு வந்து எந்த விஷயம் வந்து நல்லா சொல்லித்தர தெரியுமோ நீங்கள் அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்கனாலே அது வந்து ரொம்பவுமே வந்து உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நிறைய வந்து இது சம்மந்தமாக யோகா, டான்ஸ், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமைக்க தெரிஞ்சதுன்னா குக்கிங் Tips, அந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் நீங்கள் கற்றுத்தரதுக்கு உங்களுக்கு எதில் வந்து விருப்பம் இருக்கோ, நீங்கள் எதில் வந்து பெஸ்ட்டாக இருக்கீங்களோ அதுவுமே வந்து இந்த கேட்டகரியில் தான் வரும்.
ஊறுகாய் செய்கிறது, நிறைய வந்து Tips உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, அது சம்மந்தமாக நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்கிறது, இது போல் வந்து கோச்சிங் வந்து நீங்கள் ஆஃப்லைனில் தான் சொல்லித்தரணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவே வந்து நீங்கள் இதை சொல்லித்தர முடியும். வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய இன்னொரு தொழில் பார்த்தீங்கன்னா டிஃபன் சென்டர். அதாவது நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய டிஃபன், மற்றவங்க வந்து ரொம்பவுமே வந்து வீட்டில் செய்யக்கூடிய உணவை வந்து விரும்புவாங்க. இதில் யார் உங்களுக்கு கஸ்டமராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து சமையல் செய்ய முடியாதவங்க, வீட்டு உணவு பிடிக்கும், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து வீட்டிலேருந்து செய்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கும். அது போல் இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இது போல் வந்து டிஃபன் சர்வீஸ், அதாவது வீட்டிலே செய்யக்கூடிய உணவு செய்யும் பொழுது அது அவங்களுக்கு ரொம்பவுமே உபயோகமாக இருக்கும். அவசர காலகட்டத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரொம்ப அவசரமாக வேலைக்கு போகிறவங்க, அது போல் வந்து பேச்சுலர்ஸ், இது போல் இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் சத்தான நல்ல ஒரு வீட்டு சாப்பாடு தரமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது மூலமாக உங்களுக்கு நிறையமே வந்து ஆர்டர்ஸ் கிடைக்கும். இது போல் வந்து சாப்பாடு சம்மந்தமான தொழில் வந்து பெண்களுக்கு ரொம்பவுமே வந்து தெரிஞ்சது தான். இது வந்து எல்லா பெண்களுமே வந்து விரும்பி செய்வாங்க, ரொம்பவுமே வந்து சுவையாக செய்வாங்க. இது வந்து பெண்களுக்கு ரொம்பவுமே ஏற்ற மாதிரியான தொழில். இதை கண்டிப்பாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீட்டிலேருந்து செய்யக்கூடிய அடுத்த தொழில் பார்த்திங்கன்னா டியூஷன் கிளாஸு. நிறைய பேரண்ட்ஸ்க்கு சொல்லித்தர தெரியாது, இல்லை சொல்லித்தர தெரிஞ்சாலும் அவங்களுக்கு வந்து டைம் இருக்காது. ரொம்ப அவசர காலகட்டத்தில் அவங்க இருக்கும்பொழுது இது போல் நல்லா சொல்லித்தரதுக்கு ஆள் வந்து தேடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து டியூஷன் கிளாஸ் எடுக்கும்போது இதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பாக அமையும். இதில் வந்து நீங்கள் ஆன்லைன் இல்லைன்னா ஆஃப்லைன் எதில் வேணாலும் நீங்கள் வந்து டியூஷன் கிளாஸு ஸ்டார்ட் பண்ண முடியும். நீங்கள் வந்து ரொம்ப நல்லாவே வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் ஏரியாவில் மட்டும் இல்லாமல் நிறைய பக்கத்து கிளா ஏரியாவிலேருந்து உங்களுக்கு வந்து ஆளுங்க வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு வருவாங்க. இதுவுமே வந்து வீட்டிலேருந்து பார்க்கக்கூடிய ரொம்பவுமே வந்து நல்ல தொழில். அடுத்து வீட்டிலேருந்து செய்யக்கூடிய பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் அசிஸ்டண்ட்டு. இதுக்கு வந்து பெருசாக படிப்பு ஏதோ நிறைய தெரிஞ்சிருக்க வேண்டியதெல்லாம் தேவையில்லை. அதாவது மற்றவங்கக்கிட்ட வந்து நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அவங்களோட கருத்தை கேட்டு அதுக்கு நம்ம சரியான பதில் வந்து சொல்ல தெரிஞ்சிருக்கணும். இதுதான் வந்து விர்ச்சுவல் அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லுவாங்க. விர்ச்சுவல் அசிஸ்டண்ட்னா வந்து நிறைய ஆஃபீஸில் வந்து ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ணணுன்றது தேவை கிடையாது. அவங்களுக்கு வந்து நிறைய வந்து அசிஸ்டண்ட்டு தேவைப்படும். மற்றவங்கக்கிட்ட வந்து புக் பண்ணுறது, அவங்களுடைய டைமிங் புக் பண்ணுறது, அவங்களுக்கு தேவையான நேரங்களை வந்து இவங்க வந்து ஃபோன் கால் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணும், கிளைண்ட்டுக்கிட்ட நீங்கள் எப்படி பேசணும், அவங்களுக்கு தேவையான விஷயத்த தெரிஞ்சுட்டு நீங்கள் அவங்களுக்கு தேவையான விஷயத்த கரெக்டாக எப்படி கொடுக்குறீங்க, ஃபோன் கால் மூலமாக நீங்கள் வந்து இதை அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணி தரணும். இதுதான் வந்து இதில் ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். இதில் வந்து உங்களுக்கு பேச்சு திறமை தான் வந்து ரொம்ப முக்கியம். இதில் பெருசாக எஜுகேஷன்ன்றது வந்து பெருசாக தேவைப்படாது. உங்களுக்கு வந்து நார்மலாக நீங்கள் படிச்சிருந்தாலே போதும். மற்றவங்கக்கிட்ட நல்லா பேச தெரிஞ்சு அவங்கள வந்து நீங்கள் அனலைஸ் பண்ண தெரிஞ்சாலே போதும்.
இதுவுமே வந்து நம்ம நேரில் போய் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து டாக்டர்ஸ்க்கு நிறைய வந்து ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம வீட்டிலேருந்தே வந்து ஃபோன் கால் மூலமே தான் நம்ம செய்ய போகிறோம். இதுவுமே ரொம்பவுமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான வீட்டிலேருந்து செய்யக்கூடிய ஜாப் தான். அடுத்தது வந்து ஸ்டிச்சிங் அண்ட் ஆல்டேஷன் ஒர்க்கு. ஸ்டிச்சிங்னா வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்கிறது, ஷர்ட் தைக்கிறது மட்டும் கிடையாது. இது வந்து குஷன் கவர் தைக்கலாம், சோஃபா கவர், நம்ம வீட்டில் தேவைப்படுற இந்த கவர்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் ஆஃப்லைன் ஆன்லைன் மூலமாகவே வந்து நீங்கள் இதை நீங்கள் உங்களால் மார்க்கெட்டிங் பண்ண முடியும். எ எப்போவுமே வந்து கடையில் போய் ஒரு பொருள் வாங்கும்போது அங்கே என்ன சைஸ் இருக்கோ அது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் பல பேருக்கு வந்து அவங்க வீட்டில் இருக்க அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி சைஸில் தச்சு இருக்க மாட்டாங்க. அது போல் தேவைப்படுறவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போல் வந்து நீங்கள் மேட்ரஸ் தைக்கிறீங்க, இது போல் வந்து சோஃபா கவர் தைக்கிறீங்க, தேவையான கர்டன்ஸ் இதெல்லாம் தைக்கிறீங்கன்னு தெரிஞ்சிட்டாலே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தே உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து கிடைக்கும். இது போல் வந்து நீங்கள் துணியை வந்து ஸ்டிச்சிங், அது வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இது போல் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது மூலமாக உங்களுக்கு நல்ல வீட்டிலேருந்தே செய்யக்கூடிய நல்ல பிஸ்னஸ். அடுத்த தொழில் வாய்ப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா டே கேர் சென்டர்ஸ். இது நீங்கள் ஒரு ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால டே கேர் சென்டர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து ஒர்க்குக்கு போயிட்டுருக்காங்க. சில டைமில் வந்து சிங்கிள் பேரண்ட்ஸாக இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து வீட்டில் குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு ஆள் கண்டிப்பாக வந்து நீடட் இருக்க தான் செய்யும். இது போல் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து டே கேர் சென்டர்ஸ் இது வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான தொழில். குழந்தைங்கள பார்த்துக்கிறது வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு சுலபமாக தான் இருக்கும். குழந்தைங்கள அவங்க வந்து வேலைக்கு போகிற கண்டிஷனில் பார்த்துக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல முறையில் பராமரிக்கிறதுக்கு டே கேர் சென்டர்ஸை வந்து நாடுவாங்க. இப்படி இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து வீட்டில் உங்களுக்கு ஏதோ கொஞ்சமாக இடம் இருந்தாலே போதும். இதுக்கு வந்து நீங்கள் ரொம்பவுமே வந்து பின்பற்ற வேண்டிய விஷயம்னா ரொம்பவுமே ஹைஜீனாக இருக்கணும். அதாவது குழந்தைங்க இருக்கிற இடத்துல வந்து எப்போவுமே வந்து ஹைஜீன் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து பெண்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவுமே வந்து சுலபமான விஷயந்தான். ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. இது நார்மலாகவே பெண்கள் செய்யக்கூடிய விஷயம். அதனால் வந்து நீங்கள் ரொம்ப ஹைஜீனாக குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப வந்து வில்லிங்காக இருந்தீங்கனாலே போதும். டே கேர் சென்டர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸ். அடுத்து வீட்டிலேருந்து செய்யக்கூடிய பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டே நெட்வொர்க் மார்க்கெட்டிங். இது வந்து நிறையவே வந்து இப்போ நிறைய பிராண்டட்ஸ், ஒரு ஃப்ளேம் நிறைய வந்து யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாமே வந்து மார்க்கெட்டிங் பண்ண முடியும். சுற்றி இருக்கிற வட்டாரத்தில் எந்த வகையான பிராண்ட்ஸ் வந்து அதிகமாக வாங்குறாங்க அப்படின்ற பொருட்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இதை நீங்கள் ஈஸியாகவே செஞ்சிட முடியும். உங்களுக்கு வந்து நல்ல முறையில் வந்து உங்களுடைய ப்ராடக்டை பற்றி மற்றவங்களுக்கு சொல்ல தெரிஞ்சாலே போதும். இது வந்து நிறைய Ladies வந்து இப்போது நல்ல முறையில் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சிட்ருக்காங்க. எந்த ஒரு ப்ராடக்ட் வந்து அதிக அளவில் வாங்குறாங்க, எது வந்து நீடடாக இருக்குது, அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் இதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணிட முடியும். அடுத்தது வீட்டிலேருந்து செய்யக்கூடிய பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர், அதாவது நீங்கள் வந்து நல்ல ஹேர் கட்டிங், நல்ல த்ரெட்டிங், நல்ல ஐப்ரோஸ் இது எல்லாமே பண்ண தெரிஞ்சிட்டாலே நீங்கள் வந்து இதில் ரொம்பவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். நீங்கள் வந்து ரொம்ப நல்ல முறையில் ஹேர் கட்டு, ஃபேஷியல், ப்ளீச்சிங் இதெல்லாம் பண்ண தெரிஞ்சிட்டிங்கனாலே போதும். நீங்கள் வீட்டில் இருந்தே இது வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய இன்றைக்கி ரொம்பவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க ஒரு பிஸ்னஸ் தான் ஹோம் பியூட்டி பார்லர். அழகை விரும்பாத பெண்களே இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து ஹோம் பியூட்டி பார்லர் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ். இது ரொம்பவுமே வந்து எல்லாருக்குமே வந்து பிடிச்ச ஒரு பிஸ்னஸ் தான். தன்னை அழகாக வச்சுக்கிறதுக்காக ரொம்ப பேர் வந்து விரும்புகிறாங்க. இதுவும் ரொம்ப நல்ல சக்ஸஸ்ஃபுல் தான். என்ன வியூவர்ஸ், நான் சொன்ன எல்லா தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.